வணக்கம் நண்பர்களே, மகிழ்நன் தொலைக்காட்சிக்காக உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. உங்களுடைய பேராதரவினால் அடுத்த பதிவுகளை தொடர்ந்து பதிவிட்டு வருகிறோம். மேலும் தொடர்ந்து உங்கள் ஆதரவை எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். உங்களுடைய ஆதரவை சப்ஸ்கிரைப் செய்வதனாலும் மற்றவர்களுக்கு பகிர்வதனாலும் அருகிலுள்ள பெல் பட்டனை தொடுவதனாலும் எங்களுடைய பதிவுகள் மீண்டும் மீண்டும் உங்களை வந்து சேரும். நண்பர்களே, இன்று வன்னியர் சங்கம் நாற்பத்தி மூன்று ஆண்டுகளை கடந்து நாற்பத்தி நாலாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. மருத்துவர் ஐயா என்ற எண்பத்தைந்து வயதை கடந்த தமிழ்நாட்டின் மூத்த அரசியல் தலைவர், தென்னகத்தின் முன்னோடி, தமிழ்நாட்டின் மிகப்பெரிய தலைவராக மக்கள் மத்தியில் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இந்த சமூகத்திற்காக பாடுபட்டு கொண்டிருக்கின்ற பெருமைக்குரிய திண்டிவனத்தின் சொந்தக்காரர், தமிழ்நாட்டின் பெருமை மருத்துவர் ஐயா அவர்களால் தொடங்கப்பட்ட வன்னியர் சங்கம் இன்று அடுத்த ஆண்டில் அடியெடுத்து வைப்பதில் உங்களைப் போலவே எங்களுக்கும் மட்டற்ற மகிழ்ச்சி. பல்வேறு கிராமங்களில் இருந்த, நகரங்களில் இருந்த, மாவட்டங்களில் இருந்த சிறிய சிறிய வன்னியர் சங்கங்களை எல்லாம் ஒன்றிணைத்து ஒரு பேரியக்கமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஜூலை திங்கள் இருபதாம் தேதி வன்னியர் சங்கம் என்ற ஒரு பேரியக்கத்தை தமிழ்நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் ஒன்றிணைந்து ஒரு பெரிய இயக்கமாக கட்டமைத்த நாள் ஜூலை இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது என்பது வரலாற்றின் முக்கியமான பகுதியாகும். பல்வேறு தலைவர்கள் தன்னை வன்னியர்களாக அடையாளம் அடைய அடையாளப்படுத்திக் கொண்ட நாள் ஜூலை இருபது. பல போராட்டங்களை இந்த சமூகத்துக்காக கண்ட நாள் ஜூலை இருபது. நண்பர்களே, ஒரு பேர் இயக்கம் எப்படி வளர வேண்டும் என்பதற்கு ஒரு மிக மிகப்பெரிய உதாரணம் வன்னியர் சங்கம். ஏறக்குறைய இருபத்தி மூணு உயிர்களை பலியிட்டு இந்த வன்னியர் சங்கம் அந்த பலிபீடத்தின் மீதுதான் மிகப்பெரிய ஒரு எழுச்சியை கண்டது என்று சொன்னால் மிக இல்லை. ஆனால் அவர்கள் கண்ட பலன், அந்த போராட்டத்தினுடைய விளைவு அந்த ஒரு சமூகத்துக்காக மட்டுமல்ல, கிட்டத்தட்ட நூத்தி எட்டு சமூகமும் இன்று பெற்றுக்கொண்டிருக்கிறது. ஆனால் வன்னியர்களுக்கு வழக்கமான ஒரு ஏமாற்றம் என்னவென்றால், அவர்கள் அவர்கள் எதிர்பார்க்கின்ற நூத்தி எட் நூ பத்து புள்ளி எட்டு சதவீத இடஒதுக்கீடு கூட வழக்காடு மன்றத்தை நட நாடிக்கொண்டிருப்பதுதான் அவர்களுடைய விதியாகவே உள்ளது. இந்த நிலை மாற வேண்டும் என்று தன்னுடைய வாழ்நாள் முழுக்க போராடி கொண்டிருப்பவர் டாக்டர் ஐயா. தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருப்பவர். தன்னுடைய தள்ளாத வயதிலும் வன்னியர் சங்கத்தின் கொடியை ஏற்றி அவர் சொன்ன வார்த்தை ரெண்டு தான். இந்த உலகத்தில் வேறு யாரும் எந்த அரசியல் தலைவரும் இது போன்ற ஒரு மக்களுக்கான செய்தியை இவரை தவிர வேறு யாராலும் சொல்லிவிட முடியாது. அவர் சொல்ற சொல்கிறார், இறைவன் என்னிடம் என்னிடம் வந்து உனக்கு ரெண்டு வரம் வேண்டும் என்ன என்று கேட்டால் அவர் சொல்வார், டாக்டர் ஐயா சொன்னார், தன் சமூகத்துக்காக, இந்த மக்களுக்காக, இந்த மண்ணுக்காக, தன் குடும்பத்துக்காக கூட அவர் கேட்கவில்லை. அவர் கேட்பதெல்லாம் ரெண்டே வாரம்தான். ஒன்று, மது இல்லாத தமிழகம். எவ்வளவு பெரிய ஒரு ஒரு எதிர்கால சந்ததியை தன் மனதில் வைத்துக்கொண்டு பொதுவான தலைவர், அவர் சமூக தலைவர், இந்த வன்னியர் சங்கத்துக்கான தலைவர் என்று சிலர் முத்திரை குத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்தியாவிற்கு கிடைத்த பெரிய தலைவர், மாபெரும் தலைவர், காந்தியை அடுத்து ம மதுவிற்கு எதிராக தன்னுடைய கா காலம் முழுக்க போராட கொண்டிருப்பவர் மருத்துவர் ஐயா மட்டும்தான். அவருடைய ரெண்டு கோரிக்கைகள், ஒரு கோரிக்கை மது இல்லாத தமிழகம், அடுத்த கோரிக்கை ஒரு சொட்டு மழைநீர் கூட கடலில் கலக்கக்கூடாது என்ற மிகப்பெரிய தன்னுடைய வாழ்நாளின் மிகப்பெரிய போராட்டத்தினுடைய விளிம்பில் கூட அவர் அந்த கொள்கையிலிருந்து மாறாமல் தனக்கான வேண்டுதலாக ரெண்டு கோரிக்கைகளில் ஒன்று மது இல்லாத தமிழகம், இன்னொன்று ஒரு சொட்டு தண்ணீர் கூட கடலில் கலக்கக்கூடாது என்ற எதிர்கால சந்தையை மனதில் வைத்துக்கொண்டு அவர் இந்த சமூகத்திற்காக, இந்த மக்களுக்காக தன்னுடைய எண்ணங்களை எல்லாம் இந்த சமூகத்தின் வளர்ச்சிக்காகவே போராடி கொண்டிருக்கிறார். இன்னும் அவர் போராடுவார். அவர் பின்னால் நாமும் போராடுவோம். வன்னியர் சங்கத்துக்கும் வன்னியர்களுக்கும் இந்த திருநாளில் உங்களோடு சேர்ந்து நாங்களும் மகிழ்ந்து வாழ்த்துகின்றோம். நன்றி, வணக்கம்.